நான் சொன்னா நீ நம்ப மாட்டப்பா. யாரோ என்ன கொலை செய்ய சதி செய்யறானுங்க. அத்த நேத்து நான் கண்டுக்கினேன். நாலு சோமாரிங்க என்ன கடத்திக்கின்னு போற அலையறானுங்க.
மறுபடியும் சொல்ற மீனாட்சி, மருதமுத்து இருக்கக்கூடாத இடத்துல இருக்கான். எதுக்கோ அவன் உனக்கு வலை வீசுறான். ஒருவேளை நீ அவனை தனியா சந்திச்சா புரியாத விஷயம் எல்லாம் உனக்கு புரியும்.
சந்திக்கிறேன்.
கண்ணா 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 கண்ணா, இங்க பாருப்பா, யாரும் வந்து நின்னு இருக்கிறாங்க.
என்ன என்ன
கும்பிடுறேன் சாமி.
கண்டுக்கணியா உன் பைக் வந்துங்கண்ணா.
அதுதான் வந்துக்கிட்டே இருக்கிறேனே.
போதும் போதும், இந்த சிலம்சமெல்லாம் மாடிக்கு வலிச்சுன்னு போவோமா என்னன்ற.
வலி வலி மீனாட்சி
மீனாட்சி வா
மீனாட்சி வா வா வா. நீயா தேடி வந்துட்ட, இனிமே உனக்கு நல்ல காலம் தான்.
மீனாட்சி, இதுதான் எங்க எஜமான் பெட்ரூம். எப்படி இருக்குது?
வட ஜோராக்கிதுப்பா.
கண்ணா, உனக்கு மச்சங்குதுப்பா. கை கட்டின பையன் வாய்க்கு வந்து நிக்குது. இது செகண்ட் அட்டம். கம்னு குஞ்சின்னு இருக்காரு துன்று.
தனியா விட்டுட்டு கம்முன்னு போய்கிட்டு இருப்பியா? டீ கடையால போய் சிங்கிள் டீ நாஸ்டா வாங்கி வை. இதோ வரேன்.
நாத்தா என்னன்னா புகாரி ஓட்டே நான் வல்சாய. கண்ணா
இல்லப்பா, நான் இப்படியே கொஞ்சிக்கிறேன்.
என்ன மறுவாதி என்ன மறுவாதி. நான் மாத்திரம் என்ன வசதியா, நான் இங்கேயே குத்துறேன். பேய்க்கு வாங்க போட்டா புளிய மரத்துல ஏறித்தானே ஆகணும். அதுல பாரு மீனாட்சி, உன்னை கண்டாலே ஒரு கிறக்கம் ஒரு மயக்கம்.
எனக்கு அப்படித்தான் பாக்கிது.
ஐயோ, இன்னைக்கு நான் அறிமுகத்துல பிடிச்சிருக்கேன்.
அது என்னமாப்பா, உன் மூஞ்ச கண்டுக்குனா உன் மூச்ச பிடிச்சு இருக்கணும்னு ஒரு வெறி.
அப்படித்தான் இருக்கணும் பொம்பளைக்கு காதல் வெறி. அதனாலதான உன்ன மாதிரி நாட்டுக்கட்டையா தேடி அலைகிறேன்.
இத்த கண்டுக்கனியா?
இங்கிலீஷ் விஸ்கி
உனக்கு வெறி ஏத்தணும்னா கையாட இந்த வருஷாண்ட
ஏத்து ஏத்து ஏத்து. ஆமா, இதையெல்லாம் நான் சாப்பிடுவேன்னு உனக்கு யார் சொன்னா?
இத்தையெல்லாம் யாரும் சொல்லணுமாப்பா? பொம்பளை சோக்கு இருக்கிற சோமாரிங்க இத்தை ஏத்திக்கின்னு தானே லோ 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 அலையறானுங்க.
நல்லா சொன்ன நூத்துல ஒரு வார்த்தை. இத போடலைன்னா தான் அலைய முடியாதே.
அத்தை விடு இத்த புடி.
அது என்ன எனக்கு மாத்திரம் போட்டுக்கிட்டேன், நீ போட்டுக்க கொஞ்சம்.
எனக்கு பயக்கம் இல்ல.
அழைக்க
பெரிய மனுஷன் நீயே சொல்ற. சரி
என்னது பிடிக்கலையா? எந்திரிச்சு போறான். ஏன் மீனாட்சி?
ஊத்திக்கலாம்பா. என்னப்பா சண்டை வலிக்கிற?
சண்டை இல்ல, குடிக்கிறதுக்கு முன்னால இப்படி ஒரு முறை இங்கிலீஷ்கார கண்டுபிடிச்சிருக்கான்.
குவிக்கினா குடிக்கிறது இதுதானா? நல்ல கோஷம்பா.
ஐயா, அத்த வாயில வச்சுன்னு உடனே எடுத்துக்கினிய. இந்நேரம் என் பங்காருவா இருந்தா பட்டசாயத்தை கையில வச்சுக்கின்னு ஒரே கல் படிச்சிருக்கும். அவ கில்லாடிப்பா.
ஆமா, பெரிய கில்லாடி. பங்காரு தான் கல் படிப்பானா? நான் அடிக்க மாட்டேனா?
நீ கல் படிப்ப?
உனக்காக நான் எதை வேணாலும் அடிப்பேன். இப்ப அடிக்கிறனா இல்லையா பார்.
இது ஊருக்கா இத்த வச்சுக்கப்பா.
என்ன ஊறுகாய் இது? எல்லாம் சகிதமா தான் வந்திருக்க. மீனாட்சி, என்ன மாத்திரம் குடிக்க வச்சு நீ குடிக்காம இருக்கிறிய, குடியுமா?
இத்த ஆச்சுப்பா, நீ அப்பால திரும்பிக்க, எனக்கு வெக்கமாக்கிது.
திரும்பிக்கிறேன், குடி குடி.
இத்தோ குடிக்க போறேன், குடிச்சுக்கின்னு இருக்கேன். குடிச்சிட்டப்பா, இத்த வச்சுக்கிறேன்.
இப்பதான் எனக்கு சொர்க்கத்தோட வாசப்படியே தெரியுது மீனாட்சி.
போறப்பா பாத்துக்கினே இருப்பா. சொர்க்கத்தோட வாசலாண்ட நீ கோலம் போட்டுக்கின்னு இருப்ப. உன்னை கூட்டி தள்ளாம நான் போக மாட்டேனே.
கூட்டியா? ஓ, நம்ம ரெண்டு பேரும் கூட்ட சொல்றியா?
பாப்பா கண்ணே, இப்படி வந்து குதிக்க வா. இந்தா, நான் குடிச்ச கிளாஸ்பா.
என்னது இவ்வளவு நிறைய நிறைய ஊத்துற?
நீ லாயக்கு இல்ல. இந்நேரம் என் பங்காரு வருதா
கட கட கடன்னு கல் படிச்சிருப்பான். இப்ப இதுக்கு முன்னால என்ன அடிச்ச?
நீ கல்படிப்ப.
இப்ப அடிக்கிறோம்.
இப்ப தாப்பா உன் மேல எனக்கு பிரியமே வந்து இருக்குது. உன்னாண்ட கேட்காத கேள்வி எல்லாம் கேட்கணும்னு ஆசை.
கேளு கேளு, ஒண்ணு விடாம கேளு. ரெண்டு கிளாஸ் கொடுத்துருக்கிறேன். அது என்ன என்னத்த நீ கேட்க போற? ஏதோ நீயும் இறங்கி வந்துட்ட. இனிமே உனக்கு எனக்கு என்ன ரகசியம்? மனுஷனா பிறந்தா நல்லா வாழணும், மூச்சு முட்டை குடிக்கணும், எப்பவும் 10 பெண்கள் பக்கத்திலேயே இருக்கணும். <laughs>
அதுக்கு என்ன வேணாலும் செய்யலாங்கிறியா?
ஏன் கொலையே செய்யலாம், தப்பு இல்லை.
நீ கூட தான் நல்லா வாழ்ந்துக்கு நிக்கிற, கொலையா செஞ்சுக்கின?
<laughs> என்ன நீ புரிஞ்சுக்கவே இல்லை. நான் கொலை செஞ்சேன், ஆனா சட்டம் என் கிட்ட வரல.
உழுகாதப்பா, நீ எம்மா பெரிய ஆளு, நீயாவது கொலை செய்யறதாவது?
நான் சொன்னா நீ நம்ப மாட்ட. உன் குடிசைக்கு எதிர இருந்தானே மல்லா கொட்ட மாடசாமி, அவன் இப்ப இருக்கிறானா? அவனை சுட்டது நான் தான், புதைக்கிறதுக்கு பணம் கொடுத்தது நான் தான். அவனை விடு மீனாட்சி. அவனுக்கு ஒரு தங்கச்சி இருந்தாளே, தங்க சிலையாட்டம். அவளு ஒன்ன மாதிரி அடம் பிடிச்சுக்கிட்டு தான் இருந்தா.
அவளை என்ன செஞ்ச?
அவளுக்கு கல்யாணம் நடந்த அன்னைக்கு முதலிரவு நடந்துச்சே, அது அவ புருஷனுக்கு இல்ல, எனக்கு.
ஏய்யா சிரிக்கிற?
ஒண்ணுமில்ல மீனாட்சி, அன்னைக்கு அவளை சேர போற நேரத்துல இப்படித்தான் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு. ஓட்ட குடிசையில ஒழுகுற தண்ணிய பிடிச்சு வைக்கிற பாத்திரத்துல மழை வந்து குமுளு குமுளா விழுந்துச்சு. அதையே அவ சாட்சி வச்சா. ஓ, ஆனா அவளே தூக்குல தொங்குனா. இந்த தண்ணியா வந்து சாட்சி சொல்லிச்சு.
சாட்சி சொல்லுண்டா சண்டாள பாவி. அவளுக்கு சாட்சி சொல்லத்தான் இப்ப மழை கொட்ட கொட்டு கொட்டுது.
மீனாட்சி, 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 உன்னை என்ன செய்யறப்பா
கேட்டுக்கடா, நீ இருக்க கூடாத இடத்துல இருக்க. உன்னை இன்னா செய்யற பாரு. பதவிதானே உன்னாண்ட சிக்கிக்கிட்டு தவிக்குது. ஏ சோமாரி, நாங்க ஏத்தி வச்ச கிரீடம் தாண்டா உன் தலையில மின்னிக்கு நிக்குது. அத்தை இறக்குறேன் பாரு.
ஏடி, நீ ஒரு குப்பக்காரி, என்கிட்டே சவால் விடுறியா?
சவால் இல்லடா, ஆசை. நீ குந்திக்கின்னு இருக்கிற இடத்துல ஒரு நாளைக்கு நான் இருக்கணும்.
சீ நாய, இந்த யுகம் முடிஞ்சாலும் அது நடக்காதுடி.
இத்த நடத்தி காட்டலன்னா எங்க ஆத்தா சோரம் போயிட்டா என்ன பெத்தான்னு முடிவு கட்டுக்கடா கசமாலம்.
முடியல, முடியும். அந்த ஸ்கேவஞ்சர்கள் மீனாட்சி உங்களுக்கு தெரியும்லடா?
கார்பரேஷன்ல குப்பை கொட்டுற மீனாட்சி தானே பாஸ்? பாத்திருக்கோம்.
இப்ப அவ எனக்கு ரொம்ப அவசரமா தேவைப்படுறா. எங்க இருந்தாலும் அவளை என் பங்களாவுக்கு கொண்டாங்க.
எஸ் பாஸ், இப்பவே புறப்படுறோம். டேய் வாங்க.